இப்போ நம்ம பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நான் பெரிய கடாயில் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம வீட்டில் சிம்பிளாக குக்கரில் பண்ணுறது நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். அதில் என்ன பண்ணணும்னா இதை தான் இதையிலே பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி பண்ணலான்னு. இப்போ நான் அதுக்கு தேவையானலாம் புதினா ஆஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் வீட்டு கிளியை பாருங்கள், அதுவும் ஹெல்ப் பண்ணு தான். அதுக்கு பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்காண்டி நான் பூண்டெல்லாம் உரித்து வச்சுக்கிறேன். நான் இன்றைக்கி மட்டும் பிரியாணிக்கு மட்டும் இஞ்சி பூண்டு அரைக்கலை, சேர்த்து எல்லாத்துக்கும் வீட்டுக்கு அரைச்சி வச்சா எங்கள் வீட்டுக்கு எதுக்காச்சும் யூஸ் பண்ணிக்குவார். அதனால் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் அரைச்சி வைக்கிறேன். மெயினாக இ பிரியாணிக்கு வந்து இஞ்சி கம்மியாக போட்டு பூண்டு அதிகமாக போடுங்க, அப்போ தான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் சீவிட்டு பாருங்கள், இஞ்சியெல்லாம் கழுவிட்டு இப்போ எல்லாத்தையும் நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஆல்ரெடி பூண்டு எல்லாம் உரித்து வச்சாச்சு. நான் தோலோடு தான் அரைக்கிறேன். அந்த மேலே உள்ளதெல்லாம் எடுத்துகிட்டு மீதி அந்த தோலோடு தான் எல்லாத்தையும் புடச்சிட்டு நான் அரைக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிடலாம். அதுக்கு லைட்டாக தண்ணி ஊற்றுங்க. வெறுமனை அரைச்சா அரைப்படாது, கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றிட்டு லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே நமக்கு நைஸாக அரைச்சிரும். அவ்வளோதாங்க, இஞ்சி பூண்டு அரைச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்குன்னு. நம்ம முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் எவ்வளோ அரைச்சி நம்ம பண்ணுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டு இருக்கும் கடையோட. இப்போ நம்ம பிரியாணி பண்ணிடலாமா? வாங்க எப்படி பண்ணலாம் பார்ப்போம். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் நம்ம ரொ ரொம்ப ஊற்றணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டால் கூட போதும். அதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கு கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாம் போட்டாச்சு. சுமார் எல்லாத்துலேயும் ஒரு ரொம்ப போட வேணாம், சும்மா ஒரு நாலு நாள் போட்டால் போதும். நம்ம வீட்டில் தானே பண்ணுறோம். பிரியாணியெல்லாம் ரெண்டு. இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு சோம்பு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஜீர் ஜீரண சக்தி கொடுக்கறதுக்காண்டி. அது கொஞ்சம் நம்ம சாப்பிட்டோம்னா கடையில் வந்து இதெல்லாம் போடுவாங்க,
ஒரு நிமிஷம் நான் வரேன் வரேன் ஒரு செகண்ட் விடுங்க.
அஜினா மூட்டை போடுவாங்க. நம்ம அஜினா மூட்டை போடாமல் சோம்பு ஜீரகம் போட்டால் ஜீரண சத்து கொடுக்கும்.
நம்ம தாளிச்சிட்டு.
இப்போ நம்ம வந்து ஒரு ஆறு தக்காளி நான் பெரிய வெங்காயம் சின்ன வெங்க வெங்காயத்தில் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப பெருசாக இல்லாமல் சின்ன சைஸாக இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஆறு வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. பொடிசாக நீட்டு சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் வதங்கிருச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான மெயினாக இஞ்சி பூண்டு டேஸ்ட் தான் ரொம்ப மெயினு. அதனால் கொஞ்சம் தூக்கலாகவே போட்டுக்கோங்க. இதுக்கு ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம் நம்ம. இப்போ நான் பண்ணுறது அந்த கிண்ணத்தில் ஒரு அளவு அந்த கிண்ணம் நான் காட்டுறேன். இதுக்கு ஒரு மூணு தக்காளி போட்டுக்கலாம். நான் பெரிய தக்காளியாக ஒரு மூணு எடுத்துருக்கிறேன். ரொம்ப தக்காளி தேவையில்லை. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு ஒரு கடாயை கடைஞ்சலாம். இப்போ நான் புதினா பாருங்கள் நல்லா ஆஞ்சிட்டு நல்லா கழுவிக்கோங்க. ஏன்னா புதினா வந்து எங்கெங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியாது. அதனால் நல்லா கழுவி க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் இன்னொரு தண்ணியிலையும் கழுவிட்டு பிழிஞ்சு போட்டுக்கோங்க. இப்போ அதையும் போட்டு நல்லா கலரிக்கலாம். ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு போட்டனால கொஞ்சம் லைட்டாக அடி பிடிக்கும். அதனால் அடி பிடிக்காத அளவுக்கு லைட்டாக கலரிக்கோங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த கிரேவி எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இப்போ நான் இதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்காண்டி நான் எல்லாத்தையும் ஒரு டப்பாவில் போட்டு சர்வ் பண்ணி வைக்கிறேன்.
இப்போ ஆல்ரெடி நான் வந்து மசாலா போட்டு தடவி வச்சுருக்கிறேன். வெறும் மிளகாத்தூள் போட்டு தான் நான் இப்போ இது பண்ணி வச்சுருக்கேன், வேறு எதுவும் இல்லை. ஒரு மிளகாத்தூள் பாதி லெமன் அப்படியே பரட்டி வச்சுருக்கேன். நம்ம வந்து சிக்கன் பொரிச்ச மாதிரி இருக்கும் பிரியாணியில் பார்த்தீங்கன்னா. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க, ரொம்ப தேவையில்லை. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி லெமன் வந்து பாதி வந்து நான் அதில் கிச்சனில் ஊற வச்சேன். இப்போ மறுபடியும் நான் வந்து ரைஸுக்கு கொஞ்சம் போடுறேன். எல்லாத்தையும் போட்டு ஒரு கலர் கலரிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிரேவி மாதிரி வந்துடணும். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி எதுவுமே தெரியல. இப்போ நம்ம லைட்டாக அந்த சிக்கன் போட்டதுனால கொஞ்சம் லைட்டாக மூடி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் கலரிட்டு சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் மூடுனா போதும், ரொம்பலாம் தேவையில்ல. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள், இப்படி எல்லாம் வதங்கி போய் இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ நம்ம வந்து இந்த பாருங்கள், நான் இப்போ போடுறேன்ல கிண்ணம், அந்த கிண்ணத்தில் நான் ஒரு கிண்ணம் தான் அரிசி போட்டிருக்கேன். இப்போ அந்த கிண்ணத்தில் நான் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். பாருங்கள், ஒன்றரை தான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் கொதிக்கட்டும். ஒரு வாட்டி நல்லா கலரி விட்டுருங்க. இந்த பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அரிசி நான் ஆல்ரெடி ஊற வச்சுட்டேன். அரிசி வந்து நான் ஒரு மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம தண்ணி இல்லாமல் அரிசி எடுத்து போட்டுக்கலாம். நான் சிக்கனில் ஊற வச்ச மிளகாத்தூள் மட்டும்தான். எனக்கு நம்ம இந்த அரிசி போட்டுட்டு காரம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது. நான் ஆல்ரெடி ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நான் கரெக்டாக தான் கிச்ச கிச்சனில் போட்டிருக்கேன் சிக்கனில். அதனால் வந்து காரம் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். அப்படி கரெக்டாக இல்லைன்னா நீங்கள் க கொஞ்சோண்டு மிளகா நீங்கள் பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம தம் கட்டி வைக்கணும். இப்போ நல்லா இதுவாகிடுச்சுல்ல, அரிசி தண்ணி கொஞ்சம் கண்ணி ரொம்ப இருக்கக்கூடாது, லைட்டாக தண்ணி இருக்கணும். இப்போ அது மேலே வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு தம் கட்டிடலாம். அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இல்லை. தம் கட்டுற பிரியாணி இதுதான். நம்ம விசிலெல்லாம் விட தேவையில்லை. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கணக்கு வச்சுக்கோங்க. நம்ம எப்போ விசில் போட்டு அடுப்பில் வச்சு சிம்மில் வைக்கிறோமோ அப்போ டயத்தை பார்த்துக்கோங்க. பதினஞ்சு நிமிஷம் போதும். நினச்சா ஒரு பதினஞ்சு நிமிஷம், அப்படி இல்லைன்னா இருபது நிமிஷங்க, அவ்வளோதான். ரொம்ப ஈஸி தாங்க. பாருங்கள், இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். ஆஃப் பண்ணி வச்ச பிறகு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், நம் கட்டி இருக்குதா, ஏன்னா விசில் வந்து இதாகும். பாருங்கள் எப்படி நல்லா புசு புசுன்னு நான் பாருங்கள், நல்லா சாதம்லாம் மேலே வந்து இருந்துக்கிருக்கு. அவ்வளோதாங்க. கலரி விட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம கடை பிரியாணி மாதிரி எப்படி கலர் அழகு பாருங்கள். சாதமும் உடையாமல் நல்லா நீட்ட நீட்டமாக இருக்குது பாருங்கள், அரிசி ஊற வச்சு பண்ணதில். இப்போ நான் நல்லா இது மாதிரி கலர் விட்டாச்சு. இந்த பாருங்கள், நான் அந்த சிக்கன் பார்த்தீங்களா, அந்த நம்ம சிக்கன் பொரிச்ச மாதிரி அந்த கலர் தெரியுது பார்த்தீங்களா? அதனால் வந்து மசாலா போட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க, சரியா? இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையானதுக்கு முட்டை அவிச்சு வச்சுருக்கிறேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு வச்சுருக்கிறேன். என் பொண்ணுக்கு அதான் பிடிக்கும்.
அப்புறம் வெங்காயம் தயிர் பச்சடி வச்சுருக்கிறேன். சண்டேனால ஸ்பெஷல். ஏன்னா சண்டே ஒரு நாள் தான் நாங்கள் வீட்டில் இருக்கிறேன். அதனால் சண்டேக்கு எல்லாத்துக்கும் ஸ்பெஷலாக என்னைக்காச்சும் கவனிச்சு என் பொண்ணு பிரியாணி பிரியாணின்னா சரி சண்டே லீவு தானே, சரி செஞ்சு சாப்பிட்றலான்ட்டு நாங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்ருக்கோம். பாருங்கள் தயிர் பச்சடி. இப்போ பாருங்கள் பிளேட்டில் போட்டு உங்களுக்கு நான் சாப்பிட்டு காட்டுறேன். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நம்ம கடையில் இருக்கிற மாதிரி தான் பிரியாணி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ தயிர் பச்சடி ஒரு முட்டை. நான் சிக்கன் சாப்பிட மாட்டேன், அதனால் தயிர் பச்சடி கொஞ்சம் முட்டையை போட்டு நான் கொஞ்சமாக சாப்பிட்டு பார்க்குறேன். நீங்களும் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye.
Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.